நாட்டின் பொருளாதார நெருக்கடிக்கு வீண் விரயமும் ஒரு முக்கிய காரணமாகும். உரிய திட்டமிடலின்றி முன்னெடுக்கப்பட்ட பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் நாட்டின் கடன் சுமையை சுமக்க முடியாத அளவு அதிகரித்துள்ளது. சர்வதேச கடன் உதவி மூலம் முன்னெடுக்கப்பட்ட பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் மாத்திரமல்லாது நாட்டு மக்களின் வரிப்பணத்தால் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களும் ஒரு சிலரது தவறான முடிவுகள் காரணமாக பயன்பாடின்றி காணப்படுகின்றன. அரசியல் லாபம், அதிகார போட்டி என மக்களின் தேவைகளை உணராது கடந்த காலங்களில் செயற்பட்டவர்கள் தொடர்பில் மக்கள் தீர்மானிப்பதற்கான காலம் வந்துள்ளது. எமது நாட்டுக்கு என்ன நடந்தது?
அரசாங்கத்தின் தவறான தீர்மானம் நாட்டின் முறையற்ற பயணத்துக்கு ஏதுவாக அமைவதை எடுத்துக்காட்டும் உதாரணமாக மத்தள சர்வதேச விமான நிலையம் விளங்குகின்றது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் மத்தள விமான நிலையம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்ட நிலையில் நல்லாட்சி அரசாங்கம் அதிகாரத்துக்கு வந்த பின்னர் இந்த விமான நிலைய வளாகத்தில் நெல் களஞ்சியப்படுத்தப்பட்டமை நினைவில் உள்ளதா? இந்த விமான நிலையத்தின் மூலம் இன்று வரை உரிய பலனை அடைய முடியாமல் போயுள்ளது. இத்தகைய பாரிய அபிவிருத்தி திட்டங்களூடாக ஏற்பட்ட வீண் விரயங்கள் தொடர்பில் அதிகம் பேசப்பட்டாலும் பிரதேச ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு கைவிடப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் போதிய கவனம் செலுத்தப்பட்டதா என்பதில் சந்தேகம் உள்ளது. நாட்டின் விவசாயத்துறையை நவீனமயப்படுத்துவதாகவும் விவசாய உற்பத்திக்கான சந்தைப்படுத்தல் வசதியை ஏற்படுத்திக் கொடுப்பதாகவும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தவர்கள் வாக்குறுதிகளை வாரி வழங்கினாலும் அது எந்தளவு நடைமுறை சாத்தியமானது என்பதும் கேள்விக்குறியே. கிராமங்களில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பயிர்களுக்கு சிறந்த சந்தை வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் பொருளாதார மத்திய நிலையங்கள் நாட்டின் பல பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ளன. மூன்று தசாப்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகளின் நலன் கருதி அமைக்கப்பட்ட இரண்டு பொருளாதார மத்திய நிலையங்கள் இன்னமும் திறந்து வைக்கப்படாத நிலையில் கால்நடைகளின் இருப்பிடமாக மாறியுள்ளன. மட்டக்களப்பு களுதாவளை பொருளாதார மத்திய நிலையம் நிர்மாண பணிகள் பூர்த்தி செய்யப்பட்டு நான்கு வருடங்களாக மக்களிடம் கையளிக்கப்படாததன் மூலம் பொறுப்பு வாய்ந்த பதவிகளில் இருந்தவர்கள் எதனை எதிர்பார்த்தனர்? இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கிழக்கு மாகாணத்தில் அதிகளவிலான மேட்டு நில பயிர் செய்கை இடம்பெறும் மட்டக்களப்பு களுதாவளை பகுதியில் இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை அமைப்பதற்கான பணிகள் ஆரம்பமாகின. அனைத்து வசதிகளையும் கொண்டதாக அமைக்கப்பட்ட இந்த பொருளாதார மத்திய நிலையத்துக்காக செலவிடப்பட்ட மக்களின் பணம் இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் ரூபாவாகும்.
இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்ட இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை திறந்து வைப்பதற்கு இன்று வரை முடியாமல் போயுள்ளதுடன் சந்தை வாய்ப்பை எதிர்பார்த்திருந்த விவசாயிகளுக்கும் ஏமாற்றமே கிடைத்துள்ளது. அடிக்கல் நாட்டியவர் ஒருபுறம் இருக்க, பின்னர் அதிகாரத்துக்கு வந்தவர்கள் இதனை திறந்து வைத்தால் அரசியல் ஆதாயம் கிடைத்து விடுமோ என்ற பிரச்சினை ஒருபுறம் இருக்க, எவ்வித செயற்பாட்டு திட்டமுமின்றி மக்களின் பணம் வீண் விரயம் செய்யப்பட்டுள்ளது. கொரோனா பெருந்தொற்று நிலவிய போது ஒரு சில நாட்கள் மாத்திரம் உற்பத்தி பொருட்களை சேகரித்து விநியோகிக்கும் இடமாக பயன்படுத்தப்பட்ட இந்த பொருளாதார மத்திய நிலையம் இன்று கட்டாக்காலி மாடுகளின் இருப்பிடமாக மாறி வருகின்றது. வடமாகாணத்துக்கான பொருளாதார மத்திய நிலையம் ஒன்றை அமைப்பது தொடர்பில் நல்லாட்சி காலத்தில் அரசியல்வாதிகள் வீர வசனம் பேசியமை நினைவில் உள்ளதா? நாட்கள் வாரங்களாக, வாரங்கள் மாதங்களாக தொடர்ந்த இழுபறிக்கு பின்னர் வவுனியாவில் அமைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையத்தின் இன்றைய நிலை என்ன? இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட வவுனியா மூன்று முறிப்பு பொருளாதார மத்திய நிலையத்துக்காக இருநூற்று தொன்னூற்றி ஒரு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இந்த பொருளாதார மத்திய நிலையம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்ட போதிலும் இன்று வரை உரிய பயன்பாடின்றி மூடப்பட்ட நிலையில் காணப்படுவதை எவ்வாறு நியாயப்படுத்த முடியும்? பொருளாதார மத்திய நிலையமாக விவசாயிகளின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு வழிவகுக்க வேண்டிய இந்த பொருளாதார மத்திய நிலையம் சில காலம் கோவிட் பராமரிப்பு நிலையமாக பயன்படுத்தப்பட்டது. விவசாயிகளின் நலன் தொடர்பில் அரசியல் அரங்கில் முழக்கமிடுகின்ற அரசியல்வாதிகள் இன்று வரை இந்த கட்டடத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக நடவடிக்கை எடுக்கவில்லை. உரிய திட்டமிடலின்மை, அரசியல் போட்டி மற்றும் பொறுப்பு வாய்ந்தவர்களின் அசமந்த போக்கினால் இறுதியில் மக்களின் வரிப்பணமே வீண் விரயமாகியுள்ளது. மட்டக்களப்பு களுதாவளை மற்றும் மூன்று முறிப்பு பொருளாதார மத்திய நிலையம் என்பன இரண்டு உதாரணங்கள் மாத்திரமே. மக்களின் நலன் கருதி நாட்டின் பல கிராமங்களில் அமைக்கப்பட்டுள்ள பொது கட்டடங்கள் திறக்கப்படாமல் பச்சை காடுகளாகவும் கால்நடைகளின் இருப்பிடங்களாகவும் சமூக விரோத செயற்பாடுகள் இடம்பெறும் இடங்களாகவும் மாறுவதற்கு காரணமானவர்களை மக்கள் நன்கு அறிவர். விவசாயத்தில் தன்னிறைவு அடைந்து எமது நாட்டின் உற்பத்திகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட காலம் மாறி வெளிநாடுகளிலிருந்து பொருட்கள் கிடைக்கும் வரை பசியில் ஏங்கும் நிலைக்கு எமது நாட்டின் விவசாயிகளை கடந்த காலத்தில் தள்ளியவர்களை மறக்க முடியுமா?
விவசாயிகளின் நலன் தொடர்பில் தேர்தல் அறிக்கைகளில் அறிவித்து பின்னர் அதிகாரத்துக்கு வந்ததும் அவர்களை கவனிப்பாரற்ற நிலைக்கு தள்ளியவர்கள் தொடர்பில் தீர்மானிப்பதற்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் தற்போது கிடைத்துள்ளது. தவறான தீர்மானங்கள், உரிய திட்டமிடலின்மை, வீண் விரயம் என்பவற்றின் ஊடாக விவசாயத்துறைக்கு ஏற்படுத்தப்பட்ட பாதிப்பை சீர் செய்வது அவ்வளவு இலகுவானதாக அமையாது. மக்களின் பசியை போக்கும் விவசாயிகள் நாட்டின் அரியணையை அலங்கரிக்க உரித்துடையவர்கள் என்பர். அத்தனை மகத்துவமான விவசாயிகளின் தேவைகளை ஈடு செய்ய தவறிய அதேவேளை மக்களின் வரிப்பணத்தை வீண் விரயம் செய்ததன் மூலம் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு இட்டுச் செல்ல காரணமானவர்களுக்கு மக்களிடமிருந்து பதிலடி கிடைக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. சிந்திப்பதற்கு.